பரப்புரையில் ஆளும் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து கேள்வி எழுப்பி வரும் தலைவர் விஜய். நாகை மற்றும் திருவாரூரில் மக்கள் பிரச்சனைகளை பேசிய தலைவர் விஜயோட கேள்விகளுக்கு மக்கள் பணத்துல சம்பளம் வாங்கிட்டு மக்களுக்கு எதிராகவே பொய்களை கூறி இதுதான் உண்மை என்று சொல்லி விளக்கம் கொடுக்கிறது TN fact check. Fact check செய்த எதுக்காவது ஃபேக்ட் இருக்கா என்கிற நிலைமைதான் தற்போது. திமுக ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பேச்சுக்கு பயந்ததை போன்று வேறு யாருடைய பேச்சுக்கும் பயந்தது இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு பதறி போயிருக்கிறது அறிவாலயம். அதனுடைய வெளிப்பாடுதான் தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசினார்னு கூட சரியா கேட்காம மக்களை குழப்பினா போதும் என்று தவறான தகவல்களை விளக்கம் என கொடுத்து TVK fact செக்கிடம் தற்போது மாட்டியுள்ளது. நாகையில் மெரைன் காலேஜ் இல்லைன்னு தலைவர் விஜய் கேட்டது
இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாங்களா?
கடல்சார் கப்பல் வேலைகள் சார்ந்த பல்கலைக்கழகம். TN fact check இருக்குன்னு சொன்னது மீன்வள பல்கலைக்கழகம். இதுக்கே வித்தியாசம் தெரியாத அளவிலான ஆட்களை தான் அரசாங்கம் சம்பளம் கொடுத்து பணியமர்த்தி இருக்கு. நாகையில் ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில், ரயில்பட்டி தொழிற்சாலைகள் எல்லாம் வேறு மாவட்டங்களுக்கு போய்விட்டது. அதை மீண்டும் நாகை மாவட்டத்திற்கு திரும்ப கொண்டு வந்து நாகை இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலாம் என்று சொல்லியிருந்தார் விஜய். அதற்கு முதல்வர் எடுத்த முயற்சிகளை ஏன் ஃபேக்ட் செக் பண்ணல? டெல்டா விவசாயிகளிடம் 40 ரூபாய் கொள்ளையடிப்பதாக அம்பலப்படுத்திய தலைவர் விஜயின் குற்றச்சாட்டுக்கு இல்லைன்னு ஃபேக்ட் செக் உங்களால போட முடியுமா? அதெப்படி போட முடியும்? அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினரே அது ஆமா வாங்குறோம்னு ஒத்துக்கிட்டாரே. எங்களை யாராலும் கேள்வி கேட்க முடியாது என்ற ஆணவத்தில் இருந்த ஆளும் கட்சியை நோக்கி தைரியமாக கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டார் தலைவர் விஜய். அவருக்கு மக்களும் பக்கபலமாக இருப்பதுதான் தற்போது திமுகவிற்கு பெரும் அடியாக விழுந்துள்ளது.